நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஸ்டாலின் தனது குடும்ப உறுப்பினர்களின் நிதியை காப்பாற்றவே நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற எடப்பாடி பழனிசாமி ஆறாயிரத்து முன்னூற்று ஐம்பது பயனாளர்களுக்கு லேப்டாப், மிக்சி, மின்விசிறி, கறவை மாடுகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
மிக்சி ரேவதி முத்துராமன் அனுமனந்தல். ரேவதி முத்துராமன். அதுக்கடுத்து கண்ணகி அப்துல் ரஹ்மான் ரோடு மாமனந்தல்.
தொடர்ந்து சென்னை சேலம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் நிறுவப்பட்ட நூற்று அறுபத்தாறு அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட கம்பத்தில் கட்சிக் கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து விழா மேடையில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் உச்சநீதிமன்றம் தடையை நீக்கினாலே இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலின் போது திமுகவினர் பாதி பேர் சிறையில் இருப்பார்கள் என்றார்.
நீங்க உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கலாம். நீங்க உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு தடையான பெற்றிருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த தடையாணை நீக்கப்பட்டு விட்டால் பல பேர் எங்க இருக்கணுமோ அங்க இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்களோ வரமாட்டாங்களோ தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாதுகாப்பா இருப்பாங்க.
நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஸ்டாலின் தனது குடும்ப உறுப்பினர்களின் நிதியை காப்பாற்றவே நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றதாக குற்றம் சாட்டிய அவர், உணர்வுள்ள தொண்டர்கள் இருப்பதால் தான் அதிமுக இன்னமும் உயிரோடு இருப்பதாக கூறினார்.
உறுப்பினருக்கு பாதிப்பு வந்து விடுமோ என்று கருதி ஓடோடி போய் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டீர்கள். நிதியை பெறுவதற்காக அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை நிதியை பெறுவதற்காக, தன்னுடைய குடும்ப உறுப்பினர் நிதியை காப்பாற்றுவதற்காக திரு ஸ்டாலின் போயிருக்கிறார்.
அதிமுக இருக்கும் வரை திமுக வெற்றி பெறும் என்ற ஸ்டாலின் கனவு நிறைவேறாது என கூறிய எடப்பாடி பழனிசாமி, வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் வாரிசு அரசியலுக்கும் குடும்ப ஆட்சிக்கும் முற்றுப்புள்ளி வைப்போம் என்றார்.
ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், மன்னர் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்.